ஆண்டவரின் விருப்பம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசு நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரின் விருப்பம். அவருடைய விருப்பம் என்ன? குறிப்பாக பாவ நிலையில் வாழுகிற பிள்ளைகளை குறித்து, பாவத்தோடு வாழுகிற பிள்ளைகளை குறித்து, பாவத்திற்காக செய்த பாவத்திற்காக மனம் திரும்பி மன்னிப்பை கேட்கும் பிள்ளைகளை குறித்து, இந்த மனுக்குலத்தை குறித்து இயேசுவின் விருப்பம் என்ன? தீயோர் சாக வேண்டும் என்பதல்ல, அந்த தீயோர் தம் வழியிலிருந்து திரும்பி வாழ வேண்டும் என்பதே கடவுளின் விருப்பம். இரண்டாவது பிரியமானவர்களே, எசேக்கியேல் 18:31 வாசிக்கிறோம், உங்கள் பாவங்களையும் குற்றங்களையும் தூர எறிந்து விடுங்கள், உங்களுக்கென புதிய மனத்தையும் புதிய உள்ளத்தையும் படைத்துக் கொடுங்கள். இது ஆண்டவரின் விருப்பம். மனம் திரும்பி வாழ்வு பெறுங்கள். எசேக்கியேல் 18:32 வாசிக்கிறோம், மனம் திரும்புங்கள், அப்போது நீங்கள் வாழ்வீர்கள். மனம் திரும்பி கடவுள் கொடுக்கிற வாழ்வை பெற்றுக்கொள்ளுங்கள். இது கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆக மனிதன் அழிவதல்ல, மனிதன் இந்த பூமியிலே ஆன்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அத்தகைய விருப்பத்துக்கு ஆளானவர்களாய் நாம் நம்மை கையளிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.